நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமுத்தூர் அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி குப்பன் என்பவருக்கும் கள்ளத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த தீபா என்பவருக்கும் கடந்த 2011ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்று அவர்களுக்கு ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. பின்னர் குப்பனுக்கும் தீபாவிற்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தனித்தனியாக வாழ்ந்து வந்தனர். தீபா தனது 11 வயது மகனுடன் சொந்த ஊரான கள்ளத்தூர் கிராமத்தில் பெற்றோர் வீட்டில் வாழ்ந்து வந்தார். இதையடுத்து தீபா வெளியூருக்கு சென்று கூலி வேலை பார்ப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த நிலையில் தீபாவிற்கும் அதே கிராமத்தை சேர்ந்த 50 வயது ராமசாமி என்பவருக்கும் திருமணத்தை தாண்டிய நட்பு ஏற்பட்டு 5 ஆண்டு காலமாக தொடர்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இது தீபாவின் குடும்பத்தினருக்கு தெரியவர தீபாவின் தந்தை, தீபாவின் சகோதரர் உள்ளிட்டோர் தீபாவை பலமுறை கண்டித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தீபா கடந்த மே மாதம் வீட்டில் இருந்து வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்று மீண்டும் வீடு திரும்பவில்லை. இதையடுத்து தீபாவின் குடும்பத்தினர் அந்த பிறர் மனைநோக்கர் ராமசாமியிடம் சென்று தீபாவை காணவில்லை என கூறி விசாரித்திருக்கிறார்கள். அதற்கு ராமசாமியோ, அப்படியா, நானே அவளை தேடிக்கொண்டுதான் இருக்கிறேன், எங்கே போனாள், எனக்கும் எதுவும் அவளை பற்றி தெரியாது என கூறி தீபாவின் குடும்பத்தினருடன் சேர்ந்து தீபாவை தேடி உள்ளார் ராமசாமி. பின்னர் தீபாவின் குடும்பத்தினருக்கு ராமசாமியின் ஓவர் ஆக்ஷன் சந்தேகத்தை ஏற்படுத்திய நிலையில் தீபாவின் தந்தை திருவண்ணாமலை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இதுகுறித்து புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தியதில் போலீசாருக்கும் ஒரு கட்டத்தில் ராமசாமி மீது சந்தேகம் ஏற்பட விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர போலீசார் ராமசாமியை நெருங்க ஆரம்பித்தனர். இதனை சுதாரித்துக் கொண்ட ராமசாமி, நான் தான் தீபாவை கொலை செய்தேன் என தானாக முன்வந்து போலூர் நீதிமன்றத்தில் சரணடைந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் ராமசாமியை போலீஸ் காவலில் எடுத்து விசாரித்த போதுதான் கொலை பின்னணி வெளிச்சத்திற்கு வர ஆரம்பித்தது. ராமசாமி கூறும் போது, நானும் தீபாவும் 5 வருஷமா காதலிச்சிட்டு இருந்தோம் என்று ஆரம்பிக்கும் போதே போலீசார் முறைக்க, சார் முறைக்காதீங்க, அடிச்சாலும் உதைச்சாலும் இதத்தான் சொல்லுவேன், நாங்க 2 பேரும் காதலிச்சிட்டு இருந்தோம் என அழுத்தமாக கூற ஆரம்பித்த ராமசாமி, அவ கூட பேசாம என்னால ஒரு நாள் கூட இருக்க முடியாது சார். நல்லா தான் சார் போய்கிட்டு இருந்தது. ஆனா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு பெங்களூரு போனா அதுக்கப்புறம் என்கிட்ட அவ சரியாவே பேசுறது இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா என்னை விட்டு விலக ஆரம்பிச்சுட்டா. அவதான் என் உலகம்னு இருந்தேன். ஆனா அவ வேற ஒருத்தன் கூட தொடர்புல இருக்கான்னு கேள்விப்பட்டா எப்படி சார் இருக்கும் என்று பெருமூச்சு விட்டு கேட்கும் போதே, உன் கூட தீபா பேசும் போது அவ புருஷனுக்கு எப்படி இருந்திருக்குமோ அப்படி தாண்டா இருந்திருக்கும், கரெக்டா? விசாரணை காக்கி ஒருவர் ராமசாமியிடம் திருப்பி கேட்க அதை காதில் வாங்காதது போல தனது வாக்குமூலத்தை கண்டினியூ பண்ண ஆரம்பித்தார் ராமசாமி. எத்தனையோ தடவை அவகிட்ட சொன்ன சார், அவனோட தொடர்பை கைவிட்டுடுன்னு. ஆனா அவ கேட்கல சார் என்றதும், உன் தொடர்பை கைவிடச் சொல்லி தீபாவோட அப்பாவும் சகோதரரும் சொன்னதை தீபா கேட்காம இருக்கும் போது உனக்கு இனிச்சுதா? இப்போ நாங்க கேட்டது உன் காதுல விழுந்திருக்காதே என்று சொல்லிவிட்டு ராமசாமியின் வாக்குமூலத்தை பதிவு செய்ய ஆரம்பித்தார்கள் விசாரணை காக்கிகள். ராமசாமி தொடர்ந்தார். கடந்த மே மாசம் தீபாவை ஆரணி பக்கத்துல இருக்கிற எட்டிவாடி காப்பு காட்டுல கூட்டிக்கிட்டு போய் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப கூட அவனை விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருந்தா. கெஞ்சி பார்த்தேன், கேட்கல. உடனே கையில இருந்த டவலை அவளோட கழுத்துல இறுக்கின. மூச்சு திணறி என் கண்ணு முன்னாடியே கீழே விழுந்தா. மூச்சு பேச்சு இல்லாம போனவளை அடர்ந்த காப்பு காட்டுல வீசிட்டு வந்துட்டேன் என கதறி எழுத ராமசாமி வீசப்பட்ட இடத்தையும் போலீசாரிடம் காண்பித்தார். ராமசாமி காண்பித்த இடத்தில் தீபாவின் சடலம் எலும்புக்கூடாக கிடந்த நிலையில் பிணக்கூராய்வுக்கு திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் ராமசாமியை கைது செய்த களம்பூர் காவல் நிலைய போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பாலிமர் செய்திகளுக்காக ஆரணி செய்தியாளர் பசுபதி.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.